ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நாவல் பழம் வச்சு எப்படி சட்னி செய்கிறதாங்க. இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்கூடயுமே தொட்டு சாப்பிட்லாம். நாங்கள் வந்து இன்றைக்கி இட்லிக்கு தான் இந்த சட்னி செஞ்சுருக்கோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சட்னி அரைக்கிறதுக்குள்ளே இட்லி ரெடி ஆகணும். அதனால் நம்ம வந்து இட்லியே ஊற்றி வச்சிடலாம். இந்த நாவல் பழத்தில் என்னென்ன சத்து இருக்குது, யார் யார் சாப்பிட்லான்னு பார்க்கலாங்க. எல்லாருமே சாப்பிடலாம். ஒரு சில பழங்கள் வந்து சர்க்கரை வியாதி உள்ளவங்க சாப்பிடக்கூடாது, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பழம் வந்து அப்படி கிடையாது. எல்லாருமே இந்த பழம் சாப்பிட்லாங்க. இப்போ நாவல் பழத்தில் வந்து நம்ம கல் உப்பு போட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு விதைகளை நீக்கி சதையை தனியாக நம்ம பிரித்து எடுத்துக்கிறலாம். இதயம் சம்மந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்களுமே இதை சாப்பிட்லாங்க. அதாவது ஹார்ட்டில் அடப்பு இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணியிருக்கவங்கன்றவங்க கூட தாராளமாக இந்த வந்து இந்த நவாப்பழம் சாப்பிடலாம். அப்புறம் சர்க்கரை நோயாளிகளும் நீரிழிவு, டயபெட்டிஸ் சொல்லுவாங்களே, அவங்களுமே இதை தாராளமாக எடுத்துக்கலாம். அப்புறம் கால்சியம் குறைபாடுனால வரக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் வலி இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்கவங்களுமே இதை சாப்பிட்லாம். அப்புறம் கால்சியம் குறைபாடுனால பல்லு ஈறு வலி, பல் கூச்சம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் அதை சாப்பிட்லாம். இதை நீங்கள் வாயில் போட்டு சாப்பிடும்போதே கலர்லாம் நாக்கில் மாறும், ஒரு மாதிரி பல்லில் வந்து திருப்தியாக இருக்கும் பாருங்க. அதுதான் இதோடைய ஸ்பெஷலான சத்தே. அதனால் தாராளமாக இது இவங்க சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாதுங்க. எல்லாருமே இந்த நாவப்பழம் வந்து நம்ம சாப்பிட்லாம். இப்போ சட்னி அரைக்கிறதுக்காக நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்தே பச்சை மிளகா பறிச்சுக்கலாம். நாங்கள் வந்து காரத்துக்கு ரெண்டே ரெண்டு மிளகா எடுத்திருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தேவையான மாதிரி கூட்டி குறைச்சி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவே ரெண்டு மிளகா வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம், காரத்துக்கு மிளகாய் வத்தல், ஒரு அஞ்சாறு பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு புளி, அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சுருக்குறோம். கால் மூடி அளவுக்கு தேங்காய் வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே வதக்கிட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா வதக்கி எடுத்துடலாம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க வந்து யோசிப்பீங்க, என்ன கிச்சன் பாத்திரம் எல்லாம் வேறு வேறையாக இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இது வந்து எங்கள் அக்கா எனக்காக எடுத்து கொடுத்த வீடியோங்க. எங்கள் அக்கா வந்து இந்த நவாப்பழ சட்னி செஞ்சுருந்தாங்க. இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை நான் உனக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன், நீ இந்த ரெசிபியை எனக்காக அப்லோட் பண்ணுன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். எங்கள் அக்காவோட சமையல் எப்படி இருக்குன்னு கடைசி வரைக்கும் பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ கடாயை வச்சுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறலாம். அது கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இது போல் துவையல் சட்னிலாம் அரைக்கும் போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். காரம் வந்து அவங்க கம்மியாக சாப்பிட்றனால ரெண்டு ரெண்டு மிளகா வச்சுருக்காங்க. நான் அரைச்சாலுமே ரெண்டு மிளகா எக்ஸ்ட்ரா தான் வைப்பேன். அதனால் நீங்கள் காரத்துக்கு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம், பூண்டு, மிளகாலாம் வதக்கிட்டோம். இது கூடவே புளியும் சேர்த்து நம்ம வதக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து இறக்கி நம்ம ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்கணும்.
இப்போ நம்ம வதக்கி வச்ச பொருள் வந்து ஆறிடுச்சு. அது கூட வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நவா பழத்தை வந்து நம்ம வதக்கவே வேணாம், அதோட தன்மை வந்து மாறிடும். அதனால் அதை பச்சையாகவே தான் நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். தேங்காவையுமே வந்து வதக்கலை, அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். மற்ற பொருள்லாம் பார்த்திங்கன்னா வதக்கி சேர்த்தா தான் ருசி கிடைக்கும். இந்த தேங்காவையும் இந்த நவாப்பழத்தை வந்து வதக்காதீங்க, பச்சையாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம விதை நீக்கி வச்சுருக்கிற நவாப்பழ சதை பகுதி இருக்குது பார்த்திங்களா, அதையும் அப்படியே சேர்த்துடலாம். தோலோடு சேர்த்துக்கோங்க, தோல் நமக்கு பிரச்சனை இல்லை, விதையை மட்டும் எடுத்துருங்க. இப்போ இது வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா நவாப்பழத்தில் வந்து ஒரு சிறு துவர்ப்பு மாதிரி ஒரு சுவை இருக்கும். நம்ம வந்து புளிப்பு காரம் எல்லாம் சேர்த்துருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்து அரைச்சோன்னா அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணிட்டு சட்னி வந்து உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, இதை அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து அப்படியே நம்ம சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம், தாளிப்பு கொடுக்குறதாலும் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். வெறும் கடுகும் கருவேப்பிலை மட்டும் சேர்த்து தாளிச்சிங்கன்னா போதும், சூப்பரான நவாப்பழ சட்னி நமக்கு தயாராகிடும். இந்த நாவல் பழ மரம் பார்த்திங்கன்னா முருங்கை மரம் மாதிரியேங்க, ஒரு பகுதி கூட வேஸ்ட் ஆகாது. இந்த மரத்து பட்டையாக இருக்கட்டும், இலையாக இருக்கட்டும், பழம், அப்புறம் இதுலேருந்து வீக்கப்பட் நீக்கப்பட்ட விதை கூட வந்து நிறையா பயன் தரும்னு சொல்லுவாங்க. இந்த விதையை வந்து காய வச்சு பொடி பண்ணி டயபெட்டிக் பேஷண்ட் வந்து சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அது எந்த மாதிரி சாப்பிடுவாங்கன்றது எனக்கு சரியாக தெரியல. தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இட்லி ரெடி ஆயிடுச்சு, நம்ம இட்லி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, மல்லிகைப்பூ மாதிரி இட்லி தொட்டு சாப்பிட்றதுக்கு நவாப்பழ சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். எங்கள் அக்காவோட சமையல் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்னும் இது போல் நிறைய சட்னி ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் சட்னி ரெசிபிஸ்னே தனியாக நான் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கான உங்களுக்கு ஹைப்பையும் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.